Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palan வாயிலாக இந்த வீடியோல டீட்டெயில்டு அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை உங்களுடைய ராசி வேற ராசியாக இருந்தால் கீழே வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்க ராசிக்கான பலன்களை நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் பண்ணிக்கோங்க. உங்க ராசிக்கான பலன்கள் நீங்கள் அதில் கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று அனைவரும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்ந்து சிறப்பான நெறியுடன் வாழும்படி அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினெட்டாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருட ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் சிறப்பான நிலையில் ஆட்சி பலம் பெற்று அற்புதமான நிலையில் காணப்படுகிறாருங்க. மேலும் குரு பகவான் ஐந்து குடைய சந்திர பகவான் மீது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மீது விழுகிறதுங்க. குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள ஒரு யோகம் இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது காரியங்கள் அனைத்தையுமே நீங்கள் திட்டமிட்ட அனைத்து காரியங்களிலும் மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய வாழ்க்கையுடைய அந்த தரம் இருக்கு இல்லையா, அது இன்னைக்கு உயரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதுசாக சில அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒன்றை வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால புதிய சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல பின்னடைவுகள் ஏற்படலாங்க. அதனால மனம் உடைந்து போகக்கூடாது. நீங்கள் எதிர்பார்க்கிறதுக்கு மேலாகவே நல்ல முடிவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே கடினமாக உழையுங்கள். கண்டிப்பாக உங்களது செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய சில பின்னடைவுகளையும் கூட நீங்கள் முன்னேற்ற பாதைக்கு உண்டான படிக்கற்களாக மாற்றிக்கொள்ள நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் ஏற்படும் நண்பர்களே. எனவே கடினமாக உழையுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. நெருக்கடியான நேரத்துல உங்க ந-, நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் உதவி செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பா உறவினர்கள் வழி உங்களுக்கு அபரிமிதமான நல்ல உதவிகள் கிடைக்கும் நண்பர்களே. அனைத்து காரியங்களிலும் சக்சஸாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். துரிதமாக அலுவலக பணிகள் இன்றைய தினம் நீங்கள் வேகமாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு. உங்களுக்கு கூடுதலாக உங்களை நம்பி புதிய பொறுப்புகள் உங்களது அலுவலக பணிகளை தருவாங்க.
இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு பணம் தொடர்புடைய சில பிரச்சனைகளால் வாக்குவாதங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் தேவையற்ற செலவுகளில் நீங்கள் இன்றைய தினம் ஈடுபட வேண்டாம். இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய் செய்பவர்கள் வந்து உங்க பங்குதாரர்கள் மூலமாக சில தேவையற்ற செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். இன்றைய தினம் மிக மிக ஆனந்தமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு இன்றைய தினம் புதிதாக ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறதுங்க. புதுசா வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. காரியங்கள் மிக மிக துரிதமாக நடைபெறுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நல்ல வழிமுறைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல்ல இருக்குங்க. உங்களது காதல் வாழ்க்கை திருமணம் போன்ற சுபகாரியங்களில் முடியக்கூடிய நல்ல ஒரு பந்தத்திற்கு வழிவகுக்கக்கூடியதாக இன்றைய தினம் அமையும். எனவே மிகச்சிறப்பாக காதல் வாழ்க்கை, காதல் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுகிறது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் உங்களோட பல சிக்கல்களை, உங்களுடைய கஷ்டங்களை வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்க சௌகரியத்துக்கு, உங்க ஆசைக்கு கண்டிப்பாக நீங்கள் மகிழ்ச்சியாக செயல்பட்டு இன்றைய தினம் ரொம்ப ஹாப்பியா இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் நீங்கள் கொஞ்சம் நேரத்தை செலவிட்டு அவர்களுடைய பிரச்சனைகளுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய பிரச்சனைகளுக்கும் நீங்கள் கொஞ்சம் செவி சாய்த்து உதவி செய்து அவர்களுடைய பிரச்சனைகளை தீர வழிவகைகள் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில தனிச்சிறப்பான ஒரு நாளாகவே நடக்குங்க. இன்னைக்கு சில காரியங்கள் வந்து ரொம்ப அசாதாரணமான ஒரு காரியம் வந்து நடைபெற்று உங்களது இல்வாழ்க்கையை இன்னும் சிறப்பானதாக மாற்றுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வார்த்தைகளை உங்களது அன்புக்குரியவர் கொஞ்சம் புரிந்து கொள்ளாத சூழ்நிலையில் இன்னைக்கு இருப்பாருங்க. அதனால இங்கே கொஞ்சம் கவலைப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அது பெரிய அளவில் இன்னைக்கு உங்களது திருமண வாழ்வினுடைய அந்த இன்பத்தை வந்து பாதிக்காது. மாணவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு பொன்னான தினங்க. இது வரைக்கும் படிப்புல அக்கறையே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது புதிதாக படிப்புல வந்து ஏதாவது சாதிக்கணுங்கிற மாதிரி ஒரு புதிய ஆர்வங்கள் உந்துதல் உந்து சக்தியாக இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே கல்வியில மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. நீங்கள் விரும்பிய சாதனைகளை படைக்க முடியும். முயற்சி செய்யுங்கள், உழையுங்கள். உங்களது காரியங்கள் இன்றைய தினம் துரிதமாக நடந்து உங்களது முயற்சிகள் அனைத்தையும் சிறப்பாக க-, மாற்றித்தர காத்திருக்க நண்பர்களே. அலுவலகத்துல பொறுப்புகள் கூடும். பிசினஸ்ல இன்னைக்கு நல்ல லாபங்கள் உண்டு. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். காதல் காதல் வாழ்க்கையும் வேற லெவல்ல இருக்கிறதுனால இன்றைய தினம் அனைத்து விதமான நல்ல நிலைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சிறப்பான மதிப்பு மரியாதையெல்லாம் கொடுப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை தரம் உயர நீங்கள் என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்யலாம். அதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அனைத்து முயற்சிகளும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனல் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து வீடியோக்களையும் மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக ஒரு வழிகாட்டியான நமது பொதுவான rasi palangal உங்களுக்கு தினசரி மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க.
எனவே அனைவருமே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி பலன் பெறுங்க. இதன் மூலமா எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட், ஒரு என்கரேஜ் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் எல்லோ கலர், மஞ்சள் நிறத்தை இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ உங்களது நண்பர்கள் வழியில உங்களுக்கு வேற லெவல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே நண்பர்கள் மூலமாக இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகள் சிலவற்றை தீர்த்து கொள்ளவும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் ஏற்படுங்க. எனவே நண்பர்களுடன் நீங்கள் சேர்ந்து இருப்பது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். கைத்தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் உங்களது பணிகள் அனைத்திலும் அலட்சியமின்றி செயல்படணுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்பட்டீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் தொடர்பான பணியில் இருக்கிறவங்க முக்கியமாக ஜாக்கிரதையாக செயல்பட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு நல்ல நாளாக உங்களது அலுவலக பணிகள் அமையும். காரிய வெற்றிகள் துரிதமாக உங்களுக்கு கிடைக்குங்க. இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் உங்க தொழிலில் புதிய ஆர்வங்கள் உண்டாகக்கூடிய யோகம் இருக்கு. ஏன்னா கல்வி சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது நல்ல முன்னேற்றங்கள் பெறும். எனவே அதற்காக முயற்சி செய்யுங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் திருப்திகரமாக அமையுங்க. எதிர்பார்த்த பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு ஒத்துழைப்புகள் உங்களது உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. குறிப்பாக உங்களது மாமனாரின் வழியில் நல்ல ஒத்துழைப்பான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். நல்ல ஒரு மேன்மை நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. வியாபாரத்துல புதிய புதிய வாடிக்கையாளர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய யோகம் இருக்கு. எனவே உங்களுடைய அந்த கான்டாக்ட் சர்க்கிள் வந்து பெரிதாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் அமைஞ்சிருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்துல அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுக்காக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் நமது மேலும் புள்ளி rasi palan சேனலுக்காக அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்க பொன்னான கருத்துக்கள் அது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.